தெரு ஓரமா ஒரு முதியவர் பழக்கடை போட்டு வாழைப்பழங்களை வித்து கொண்டிருந்தாரு. பலரும் அவர்கிட்ட வாழைப்பழங்களை வாங்கிட்டு இருந்தாங்க. அப்போ எங்கிருந்தோ வந்த பசுமாடு திடீர்னு அந்த வண்டியை நோக்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. அங்க இருந்த மக்கள் எல்லாருமே அலறி அடிச்சு ஓடுனாங்க. அந்த பசுமாடு அந்த கடையில் இருந்த வாழைப்பழங்களை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுது. அருகில் நின்று கொண்டிருந்த அனைவருமே அந்த பசுமாட்டை கற்களாலும் கம்புகளாலும் தாக்க ஆரம்பிச்சாங்க. அந்த பழக்கடையின் உரிமையாளர் பதறி போய் மக்கள் அனைவரையுமே தடுத்தாரு. அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு கத்துனாரு. என்னையா உங்க பழக்கடையிலிருந்து பழங்களை தின்னுது, நீங்க என்னன்னா அடிக்க வேண்டான்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அது பாவம்பா, வாயில்லாத ஜீவன், நமக்கு ஆறறிவு இருக்கு, அதனால நாம உழைச்சி சாப்பிடுறோம். நம்ம அளவுக்கு அதுக்கு அறிவு இல்லாததுனாலதான் அது இப்படி இருக்கு. அந்த பசு என்ன பாவம் பண்ணிச்சு? எத்தனை நாள் தான் மேயறதுக்கு பில்லு இல்லாம சுவரொட்டிகளை சாப்பிட்டுட்டு இருக்கோம், விடுங்க அது சாப்பிட்டுட்டு போகட்டும்னு சொன்னாரு. என்னையா நீங்க இப்படி சொல்றீங்க, அந்த பசு உங்க பழங்களை சாப்பிட்டா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாதா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு அந்த பெரியவர், என்ன பெருசா நஷ்டம் வந்துட போகுது, நீங்க பேரம் பேசி என்கிட்ட பழம் வாங்கி நஷ்டப்பட வைக்கிறீங்க, அந்த நஷ்டத்தை விடவா இந்த பசுமாடு எனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திட போகுதுன்னு சொன்னாரு. என்னுடைய அம்மாக்கு சாப்பாடு ஆக்கி போட எனக்கு கொடுத்து வைக்கல, என் அம்மாவுக்கு கொடுக்கறதா நினைச்சு இந்த பசுமாட்டுக்கு கொடுக்கறேன்னு சொன்னாரு. தினமும் வாழைப்பழங்களை வித்தாதான் அந்த பெரியவர் ஒரு நாள் சாப்பிட முடியும். அது தெரிஞ்சும் அந்த பெரியவர் மாடு வாழைப்பழங்களை சாப்பிடட்டும் அப்படின்னு விட்டுட்டாரு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.